அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் விடைகளில் வளரறி மதிப்பீடு, சரிங்களா, வளரறி மதிப்பீடு மூன்றுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். இப்போ இதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து கடைசியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. கடிகார முள் கடிகாரத்தில் நிமிடமுள் காட்டுவது எத்தனை நிமிடம்? நிமிடமுள்ங்கிறது இந்த முள் நீளமான முள், சரிங்களா? மூணு காட்டுது. அப்போ மூணு காட்டினா என்ன அர்த்தம் நமக்கு தெரியும், முகஞ்சே பதினஞ்சு. மலா சாரி மாலா மதிய உணவை பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு உண்டால் எனில் அது பன்னிரெண்டு ஐம்பது அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல், சரிங்களா? மதியம் பன்னிரெண்டு மணிங்கிறது நண்பகல், நண்பகலுக்கு பின்னாடி வர்றது பிற்பகல், முன்னாடி இருக்கிறது முற்பகல். இப்போ மதியம் பன்னெண்டு ஐம்பதுங்கிறது பன்னெண்டு மணிக்கு பின்னாடி வருது, அதனால் அது என்ன வரும்? பிற்பகல்னு வரும். கடிகாரம் காட்டும் நேரத்தை தேர்ந்தெடுக்கன. கடிகாரம் மணி நேரம் வந்து பத்து தாண்டி இருக்குது. அப்போ பத்துங்கிறத நமக்கு நோட் பண்ணிக்கணும். ரெண்டுல பத்து இருக்குது. அப்போ நிமிடமுள் பார்க்கணும். நிமிடமுள் ஆறு இருக்குது. ஆறு அஞ்சு முப்பது. அப்போ பத்து முப்பதுங்கிறது தான் சரியான விடை. அடுத்தா பார்த்தீங்கன்னா நாலாவது கேள்வி, குமார் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை தனது வீட்டு பாடத்தை செய்தான் எனில் அவன் வீட்டு பாடம் செய்த நேரம் என்ன? மாலை அப்படிங்கிறது மத்தியானத்துக்கு பின்னாடி வருது இல்லைங்களா, அதனால பிற்பகல். இந்த கடிகாரம் பள்ளி முடிவடையும் நேரத்தை காட்டுகிறது. பள்ளி முடிவடையும் நேரம் காட்டுது. அது எத்தனை மணி போட்டிருக்குது? நாலு பத்துன்னு போட்டிருக்கு. சரிங்களா? சரி, ஓகே. இது இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாத்திரம்னா நம்ம எத்தனை கூட்டினது கூட பன்னெண்டை கூட்டணும். பன்னெண்டை கூட்டினோம்னா என்ன வரும்னா பதினாறு பத்துன்னு வரும். அப்போ பதினாறு பத்துங்கிறதான் சரியான விடை. மாணவர்களுக்கு நம்ம என்ன புரிய வைக்கணும் அப்படின்னா, மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே வந்து ப இருபத்தி நாலு மணி நேர கடிகாரம் பன்னெண்டு மணி நேர கடிகாரம் மாறும். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி ரெண்டு ஒன்றா தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. இதை வந்து புரிய வச்சுட்டாவே ஓரளவுக்கு மற்ற கேள்விகளுக்கான விடைகளை அவங்க எளிதாக சொல்லிடுவாங்க. தற்போதைய நேரம் பிற்பகல் ரெண்டு மணி எனில் மூணு மணிக்கு பிறகு உள்ள நேரம் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ வந்து ம மதியம் ரெண்டு மணி, பிற்பகல் ரெண்டு மணினா மதியத்துக்கு மேலே ரெண்டு மணி, மூணு மணி நேரம் கழிச்சு என்ன இருக்கும்னா மாலை ஐந்து மணி வருமா, காலை ஐந்து மணி வருமா? மாலை ஐந்து மணி தான் வரும், பிற்பகல் ஐந்து மணி. அரை மணி நேரம் என்பது எத்தனை நிமிஷம்? ஒரு மணி நேரம் அறுபது நிமிடம்னா அரை மணி நேரம்ங்கிறது எவ்வளவு? முப்பது நிமிடங்கள். பிரியா தன்னுடைய அக்காவின் பிறந்த நாளை இரவு பன்னிரெண்டு மணிக்கு கொண்டாடுகிறாள் இல்லை, அந்த நேரம் என்ன? இரவு பன்னிரெண்டு மணி அப்படிங்கிறது நள்ளிரவு. ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும்தான், நேரத்துக்கு மட்டும்தான் இப்போ ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரே ஒரு வினாடிக்கு உண்டான பேர் என்னென்னா மதியம் பன்னிரெண்டு மணிங்கிறது நண்பகல், இரவு பன்னிரெண்டு மணிங்கிறது நள்ளிரவு. மற்றபடி மற்றதுக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு தான். மீதி எல்லா நேரத்துக்கும் ரெண்டே ரெண்டு பேர் தான், முற்பகல் பிற்பகல். ஆனால் அந்த கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மட்டும் வேறு பேர். மதியம் பன்னெண்டு மணிக்கு நண்பகல்னும் இரவு பன்னிரெண்டு மணிக்கு நள்ளிரவுன்னு பேர். அடுத்த இந்த கடிகாரம் மலர் பள்ளியில் காலை உணவு உண்ணும் நேரத்தை காட்டுகிறது எனில் இந்த நேரத்தை இருபத்தி நாலு மணி நேர கடிகாரத்துக்கு இருபத்தி நாலு மணி நேர கடிகாரமாக இருந்தாலும் பன்னிரெண்டு மணி நேர கடிகாரமாக இருந்தாலும் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி ஒரே நேரத்தை தான் காட்டும். அப்போ எட்டு மணிங்கிறது தான் சரியானது. பதினெட்டு மணிங்கிறதெல்லாம் மதியத்துக்கு மேலே, பத்தொம்போது இருபதெல்லாம் மதியத்துக்கு மேலே. அடுத்து ஒரு இருபத்தி நாலு மணி நேர கடிகாரம் பிற்பகல் நாலு முப்பது மணி மணிக்கு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பு என்ன இருக்கும்? இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கடிகாரம்ங்கிறது நாலு முப்பதுனா பதினாறு முப்பது. சரிங்களா? இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கடிகாரத்தில் நாலு முப்பதுனா அதை வந்து மறுபடியும் அது கூட ஒரு பன்னெண்டை கூட்டணும். கூட்டினீங்கன்னா என்ன வரும்? பதினாறு முப்பது வரும். பதினாறு முப்பதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன காட்டும்னா என்ன காட்டும்? பதினாலு முப்பது தான் காட்டும். ரெண்டு முப்பது இல்லை, ரெண்டு முப்பதை இருபத்தி நாலு மணிக்கு மாற்றினீங்கன்னா பதினாலு முப்பது அப்படின்னு சொல்லி காட்டும். அடுத்ததா அடுத்ததாக மூன்று மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படம் ஒன்று பிற்பகல் ரெண்டு பதினைந்து மணிக்கு முடிவடைந்தது எனில் அந்த திரைப்படம் தொடங்கிய நேரம் என்ன? அப்போ மூன்று மணி நேரம் ரெண்டு பதினஞ்சு மணிக்கு முடிவடைஞ்சதுன்னா மத்தியானம், அதுக்கு முன்னாடி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன இருக்கும்? ரெண்டு பதினஞ்சுக்கு முன்னாடி ஒன்று பதினஞ்சு, அப்புறம் பன்னெண்டு பதினஞ்சு, அப்புறம் பதினொன்று பதினஞ்சு, மூணு மணி நேரம் முன்னாடி நகர்ந்துக்கிட்டே வந்தோம்னா பதினோரு மணி பதினைந்து நிமிடம் முற்பகலில் முடிவடைந்திருக்கும். மலர் நண்பகலுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு ஓவிய வகுப்பிற்கு சென்றாள் எனில் அவள் ஓவிய வகுப்புக்கு சென்ற நேரம் என்னன்னா, நண்பகல்ங்கிறது நமக்கு தெரியும் பன்னெண்டு மணி, மதியம் சரியாக பன்னெண்டு மணி. பன்னெண்டு மணிக்கு முன்னாடி என்ன இருக்கும்? முற்பகல் தான் இருக்கும். முற்பகல்ங்கிறது தான் விடை. பிற்பகல் மூன்று பத்து மணியை குறிக்கும் இருபத்தி நாலு மணி நேர கடிகாரம்னா இது மூணு பத்து கூட பன்னிரெண்டை கூட்டணும். சரிங்களா? பன்னெண்டுங்கிறத கூட்டினீங்கன்னா ஜீரோ பத்து ரெண்டு மூணு அஞ்சு, அப்போ பதினஞ்சு பத்து அப்படிங்கிறது தான் வரும். பிற்பகலில் நடைபெறும் செயல்பாடு இது மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே நடைபெறும் செயல்பாடு எதுன்னு பார்க்கணும். காலையில் பள்ளிக்கு செல்லுதல் தப்பு, சூரியன் உதித்தல் அதுவும் தப்பு, மாலையில் பொருட்காட்சிக்கு செல்லுதல்ங்கிறதா கரெக்டு, மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே. நள்ளிரவில் பிறந்தநாள் கொண்டாடுதலும் இல்லை. அப்போ மாலையில் பொருட்காட்சிக்கு பொருட்காட்சிக்கு செல்லுதல் அப்படிங்கிறதா சரியானது. அதுக்கடுத்து பதினாறாவது கேள்வி, கோவை அதிவிரைவு ரயில் வந்து சேரும் நேரம் பதினாலு ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. பதினாலு ஐந்துங்கிறத நம்ம சாதாரண நேரத்தில் மாற்றணும்னா இதுலேருந்து பன்னெண்டை கழிக்கணும். இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மாற்றணும்னா இதில் பன்னெண்டை கழிச்சிங்கன்னா பதினாலில் பன்னெண்டு போச்சுன்னா ரெண்டு, ரெண்டு அஞ்சு அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து பிற்பகல் ஒம்பது மணி ஒம்பது நிமிடத்தை குறிக்கும் இருபத்தி நாலு மணி நேர கடிகாரம் என்ன நமக்கு தெரியும்? இருபத்தி நாலு மணி நேரமாக மாற்றணும்னா பன்னெண்டு கூட்டணும். இருபத்தி நாலு மணி நேரமாக மாற்றணும்னா பன்னெண்டை கூட்டணும். பன்னெண்டு கூட்டணும் ஒம்பது ஜீரோ பன்னெண்டு ஒம்பது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒரு மணி ஒன்பது நிமிடம் அப்படிங்கிறது தான் இதற்கான விடை. பயணச்சீட்டின்படி விமானத்தில் ஏற வேண்டிய நேரத்தை காட்டும் கடிகாரத்தை தேர்ந்தெடுக்கணும். விமானத்தில் ஏற வேண்டிய நேரம் வந்து ஒன்பது முப்பது, இருபத்தி ஒன்று முப்பது அப்படின்னா ஒன்பது முப்பது அப்படின்னு சொல்லி வரும்.
அதுக்கடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, இந்த கடிகாரம் காட்டும் நேரத்தை கா நள்ளிரவு நேரத்தை காட்டுகிறது எனில் ஒரு மணி முப்பது நிமிடங்களுக்கு பிறகு என்னென்ன? நள்ளிரவுக்கு அப்புறம் முற்பகல் தான் வரும். மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும். நள்ளிரவு நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் முற்பகல். அப்போ அதுக்கு உண்டான நேரம் வந்து முற்பகல். பின்வருவனற்றில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. பள்ளியிலிருந்து வீடு திரும்புதல் பிற்பகலில் நடைபெறும், சரிதான், மதியானத்துக்கு மேலே வரும். சூரியன் உதித்தல் முற்பகலில் நடைபெறும், இதுவும் சரிதான், காலையில் நடைபெறும், மதியத்துக்கு முன்னாடியே. மதிய உணவு உண்ணுதல் நள்ளிரவில் நடைபெறும் அப்படிங்கிறது தான் தப்பு. குழந்தைகள் வீட்டு பாடம் செய்தல் பிற்பகலில் நடைபெறும், கரெக்டாக வீட்டு பாடம் சாயங்காலம் செய்வோம் இல்லையா மதியத்துக்கு மேலே, அப்போ அதுவும் சரிதான். அப்போ அப்படின்னு இந்த குழந்தைகளுக்கு நம்ம புரிய வச்சிடணும். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் பிற்பகல், மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி முற்பகல், அப்படி மதியம் பன்னெண்டு மணிங்கிறது நண்பகல் அப்படிங்கிறத புரிய வச்சிட்டாலே குழந்தைகள் வந்து சரியாக அப்படி எழுதிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம்.